என்னடா இது, மேய்ப்பன் புதுசா ஒரு வேலியை போடுறாரு என்று தன் சகோதரனாகிய புள்ளிக்குட்டியிடம் சொன்னதாம் VELLAIYAN.
ஐயா சூப்பர், புது வேலி, நான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதுக்கு மேல குதிக்க போறேனே.
டேய், ஏதோ டேஞ்சர்னா தாண்டா வேலியே போடுவாங்க, நீ ஏன்டா ஏதோ கொண்டாட்டன்னு டண்டனக்கா டண்டனக்கான்னு டான்ஸ் ஆடுற?
அட இவர் வேற டேஞ்சர் டேஞ்சர்னு ஏதோ ஸ்பெஷலா அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் மேய்ப்பன் வேலியை போட்டிருக்காரு
என்று தனது மனதில் நினைத்ததாம் புள்ளிக்குட்டி. நீ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா நீ அந்த பக்கம் ஜம்ப் அடிச்சிருவ போல இருக்கே. ஐ வாட்சிங் you, so be careful.
Okay okay bro, jump எல்லாம் அடிக்க மாட்டேன்.
அன்று மதியம் எல்லா அனிமல்ஸும் கொட்டகையில ஓய்வெடுக்கும் சமயம் பார்த்து புள்ளிக்குட்டி நைஸாக அந்த வேலியை நோக்கி ஓடியதாம். என்னடு நம்ம பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த புள்ளிக்குட்டியை காணோம் என்று கூறியது சிப்பிடாகி.
என்னது புள்ளிய காணோமா?
அதிர்ந்தது VELLAIYAN.
கண்டிப்பா அந்த புது வேலிக்கிட்ட தான் ஓடி இருப்பான்.
என்னடா சொல்ற, அந்த டெரர் வேலியா? அங்கதான்டா அந்த வெறி பிடிச்ச நாய நம்ம மேய்ப்பன் கட்டி வச்சிருக்காரு. அச்சச்சோ, அப்பவே சொன்னேனே அங்க போகாதேன்னு, கேட்டானா அவன் என்று கதறி அழுததாம் VELLAIYAN. அழுதுட வெள்ளையா, நான் ஓடி போய் நம்ம மேய்ப்பனை அலர்ட் பண்றேன் என்று சொல்லிக்கொண்டு வேகமாய் ஓடியதாம் சிப்பி. சிறிது நேரம் கழித்து மேய்ப்பன் அடிப்பட்ட புள்ளிக்குட்டியுடன் அங்கே வந்து அதன் காயங்களை ஆற்றினான்.
அண்ணே சாரிண்ணே, நீங்க சொல்லியும் நான் கேட்காம போனதால தான் அந்த டாக் கிட்ட மாட்டிக்கிட்டேன். நான் சாகவும் பார்த்தேன். மேய்ப்ப மட்டும் வரலன்னா நான் கிளாஸ். இனிமேட்டு கீழ்ப்படியாம துணிகரமா எந்த தப்பும் செய்ய மாட்டேனே
என்று தனது தவறை உணர்ந்ததாம் புள்ளிக்குட்டி. My dear ஆட்டுக்குட்டீஸ், நாமும் பல நேரங்கள்ல துணிகரமான பல பாவங்களை செய்றோம். வேதாகமத்துல சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்று இவ்வண்ணமா கூறுகிறது, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக்காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாயிருப்பேன். ஏசப்பா, நான் இனி எந்த விதமான பாவத்தையும் துணிகரமா செய்யக்கூடாது, அதிலிருந்து என்னை விலக்கி காப்பாத்துங்கன்னு ஏசப்பா நோக்கி நம்ம ஜெபம் பண்ணோம்னா புள்ளி குட்டிய மேய்ப்பன் எவ்வண்ணமா காப்பாத்துனாரோ அதே போல உங்களையும் அவர் காப்பாத்துவாரு. பிரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, நான் இனி துணிகரமா எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது, அதிலிருந்து என்னை விலக்கி காப்பாத்துங்க. ஆமீன். ஓகே, சி குட்டீஸ், பாய்.